Karthikaideepam சீரியலை பிடித்திருந்தால் இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. சாமுண்டீஸ்வரியின் ஹீரோவான கார்த்திக் திருமண மாப்பிள்ளை ஆவாரா? வெளியாகியிருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாம். கல்யாண மண்டபத்தில் பரமேஸ்வரியை பார்த்த சாமுண்டீஸ்வரி, உங்களை யார் உள்ள விட்டது? நீங்க எதுக்கு இங்கே வந்தீங்க? வெளியே போங்க, நான் தான் குடும்பத் தலைவி என்று சத்தம் போடுகிறார். நானே உங்களை அழைக்காமல் குடும்பத் தலைவி கூப்பிட்டாதான் வரணும், அந்த குடும்பத் தலைவியை கூப்பிடவில்லை, எதற்காக நீங்க வந்தீங்க என்று சத்தம் போடுகிறார். ரேவதி, உனக்கு மட்டும் பொண்ணு இல்லை, என் பையன் ராஜராஜனோட பொண்ணு, என் பேத்தி, நீ கூப்பிட்டாலும் கூப்பிடாட்டியும் நான் கல்யாணத்துக்கு வருவேன் என்று அசால்ட்டாக பதில் கூறுகிறார் பாட்டி. என் பேத்தியோட கல்யாணத்தை பார்க்க வந்திருக்கேன் என்று பதிலடி கொடுக்கிறார். சாமுண்டீஸ்வரியின் கோபம் தலைக்கு ஏறுகிறது. சாமுண்டீஸ்வருக்கு தெரிய வருமா உண்மை? நடக்குமா ரேவதி திருமணம்? இப்படியே இருவரும் இடையே வாக்குவாதம் அதிகமாகிறது. பாட்டி இப்ப கூட ஒன்றும் கெட்டு போகல, என் பேரனுக்கு என் பேத்தியை கட்டி கொடு என்று சொல்கிறார் பரமேஸ்வரி பாட்டி. ஆனால் சாமுண்டீஸ்வரி அதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை என்று கோபப்படுகிறார். உங்களையே நான் இந்த இடத்திற்கு நிற்கக்கூடாது என்று சொல்கிறேன், இன்னும் என் என் மகள் உங்கள் வீட்டுக்கு மருமகளா? நினைக்கவே ஒரு மாதிரி இருக்கு, கண்டிப்பாக நீங்கள் இந்த இடத்தை விட்டு போயிடணும் என்று ஆர்டரும் போடுகிறார். இப்போ நீ என்னதான் பண்ணினாலும் உன் பொண்ணு கழுத்துல என் பேரன்தான் தாலி கட்டுவான் என கூறி சாமுண்டீஸ்வரி கோபமடை செய்கிறார். அப்போது இவ்வளவு பேசுறிய உன் பேரன் என்ன ஹீரோவா என கேட்க, ஆமாம் அவன் ஹீரோ தான் என அடித்து கூறுகிறான். இதையடுத்து தன்னிடம் டிரைவராக இருக்கும் ராஜா தான் பரமேஸ்வரியின் பேரன் என தெரியாமல் ராஜா என்ன ஆனாலும் அவங்களோட பேரன் கல்யாணத்துக்கு வரக்கூடாது என்றான். அதோடு இல்லாமல் இந்த ஹீரோவை தாண்டி உன் பேரன் எப்படி வருவான் பார்க்கிறேன் என்று சவாலும் இட்டிருக்கிறார். ஆனால் அதற்கெல்லாம் அசராத பாட்டி மீண்டும் மீண்டும் என் பேரன் தான் என் பேத்தி கழுத்தில் தாலி கட்டுவான் என அழுத்தமாக கூறுகிறார். பின் கார்த்திக்கு ஏன் பாட்டி இப்படியெல்லாம் பேசுனீங்க என்று வருத்தப்படுகிறார். இதனைத் தொடர்ந்து பரமேஸ்வரி பாட்டி ராஜராஜனிடம் அருண் ஆனந்தை அறிமுகம் செய்து வைக்கிறார். இப்படியான நிலையில் அடுத்து என்ன நடக்கப் போவது என்பதை பற்றி பார்க்கலாம். கண்டிப்பாக என்ன நடக்கப் போகும் அப்டேட் என்னவென்றால் மாயா மகேஷுடைய உண்மை அம்பலப்படுத்தப்படும். கண்டிப்பாக அவர்களுடைய சதித்திட்ட வேலைகளானது வெளியே கொண்டு வரப்படும். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.